நடிகை Rukmini Vasanth காந்தாரா சாப்டர் 1 படத்தின் பிரஸ் மீட்டின் போது படத்தில் அவர் நடித்துள்ள கதாபாத்திரத்தின் தோற்றத்தில் கலந்து கொண்டார். அது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அப்போது அவர் சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டார். ரிஷப் ஷெட்டி சார், இந்த வாய்ப்புக்கு மிகவும் நன்றி. ஒரு மனிதனாக காந்தாரா சாப்டர் 1 படம் என்னை செல்லுலார் அளவில் மாற்றியுள்ளது. சப்த சாகரதாச்சே எலோ சைட் ஏ படத்தின் பிரிமியர் போது நீங்கள் என் நடிப்பை மிகவும் பாராட்டியது எனக்கு இன்னும் நினைவிருக்கிறது. அது மிகவும் எமோஷனலானது என கண்ணீர் விட்டு பேசினார் Rukmini Vasanth. கன்னடத்தில் வெளியான சப்த சாகரதாச்சே எலோ படத்தின் மூலம் தென்னிந்திய அளவில் பிரபலமானவர் நடிகை Rukmini Vasanth. இப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து தமிழில் என்ட்ரி கொடுத்த இவர் ஏஸ் மற்றும் மதராசி என இரு திரைப்படங்களில் இரு முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்துவிட்டார். அடுத்ததாக Rukmini Vasanth நடிப்பில் வெளிவரவிருக்கும் திரைப்படம் காந்தாரா சாப்டர் 1.